காலையிலிருந்து ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. என்ன விஷயம்னு பார்க்கும்போது, ஒரு வெளிநாட்டவர்கிட்ட நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் சரளமாக இங்கிலீஷ் பேசி தன்னுடைய மகன் கிரீன்விச் யூனிவர்சிட்டியில் படிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த வீடியோ தான் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது அமெரிக்காவை சேர்ந்த chris lewis அப்படிங்கிறவர் டிராவல் பிளாக் வீடியோஸ் மூலமா யூடியூப் சேனல்ல பிரபலமாகிருக்காரு. அவருடைய சேனல்ல பல்வேறு நாடுகளுக்கு பயணம் பண்ணது, அதோடைய பயண அனுபவம் பத்தி நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு. நம்மளுடைய இந்தியாவுக்கும் வந்து டெல்லி, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களுக்கெல்லாம் போயிருக்காரு. அதோட வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வரிசையில தான் அதுக்கடுத்து நம்ம chennaiக்கு அவர் வந்திருக்காரு. ஆக நம்ம chennai central பக்கத்துல இருக்கிற ஒரு சலூன் கடைக்கு அவர் போறாரு. அந்த சலூன் கடையில பார்பரா இருந்தவர் பேர் சபரி. லீவிஸை வரவேற்கிறதாகட்டும், பேசுறதாகட்டும், இல்ல என்ன இருக்கு, இல்ல இங்க என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றதாகட்டும், ஆரம்பத்துல இருந்து அவர் ஆங்கிலத்தில் தான் சரளமா பேசுறாரு. ஆக சலூனுக்குள்ள சேவிங் பண்ணிட்டு ஆயில் மசாஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போன லீவிஸ் அவர்கள் சபரி அவர்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுலதான் பல சுவாரஸ்யமான தகவல்களை சபரி அவர்கள் பகிர்ந்திருக்கிறாரு. என்னுடைய மகன் யூகேல இருக்கிற கிரீன்விச் யூனிவர்சிட்டியில படிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும், லீவிஸ் அவர்கள் எங்க படிக்கிறாருன்னு சொன்னீங்க அப்படின்னு திரும்ப கேட்கிறாரு. அதுக்கு கிரீன்விச் யூனிவர்சிட்டியில படிக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் chris lewis அவர்கள் ஆச்சரியப்படுறாரு. பின்னாடி சபரி அவர்கள் தன்னுடைய மகன் போட்டோவை காட்டி நெகிழ்ச்சி அடைகிறாரு. அதுக்கடுத்து நீங்களும் அங்க போயிருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நானும் அங்க போயிருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு லீவிஸ் அவர்கள், 100 வருஷம் கடை வச்சிருக்கீங்க, நீங்க இங்கிருந்து போனா உங்களுக்கு கவலையா இருக்காதா, ஃபீல் ஆகாதா, don't be sad அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு சபரி அவர்கள். அதுக்கு அடுத்து தான் எஜுகேஷன் is very important அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுற ஒரு பார்பரை இப்பதான் நான் முதல் முறையா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி chris lewis சொல்லவும், நான் சென்ட் ஜோசப் அப்படிங்கிற ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ல படிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க அப்பா என்ன படிக்க வச்சாரு, அதுக்கடுத்து எங்க அப்பா தவறிட்டதுனால நான் சலூனுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து தான் வரப்போற செப்டம்பர் மாசம் என்னோட ரெண்டாவது பையனும் வந்து யூகே போக போறாரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஆச்சரியம் அடைஞ்சு என்ன படிக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது பிஆர்க் பண்ணிட்டு இருக்காரு, ஆர்கிடெக்ட் ஃபைனல் இயர்ல இருக்காரு, அவர் இப்ப செப்டம்பர் மாசம் யூகே போக போறாரு அப்படின்னு சொல்லவும், அவர் போனதுனால உங்களுக்கு சோகமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, நோ சார் சோகமெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பின்னாடி நான் படிக்க நினைச்சதெல்லாம் எங்க பசங்க படிக்கிறாங்க, எங்க அப்பா தவறிட்டதால இந்த வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து சோ இந்த நிலைமை உங்க மகன்களுக்கும் தொடரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அப்படிதான் அப்படின்னு சபரி அவர்கள் சொல்றாரு. சோ இந்த ஒட்டுமொத்த உரையாடலையும் ஒரு ரீலா ஷேர் ஆயிருக்கு. அதை வைரலா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாவே டைம் லைன்ல அதுதான் இருக்கு. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத தமிழ்நாடு எப்பயுமே முன்னோடி மாநிலமாக தான் திகழ்ந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது தொடர்ந்து குடும்ப ரீதியான ஒரு தொழில சிக்கிட்ட ஒரு குடும்பம் இப்போ அடுத்தடுத்த கட்டத்துல நகரும் போது அவர்களுடைய மகன்கள் வழித்தோன்றர்கள் எல்லாம் வெளிநாட்டுல போய் படிக்கிறதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமையும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிற வகையில தான் ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலேயே மதிய உணவு திட்டம் கொண்டு வரதாகட்டும், இப்போ தற்காலத்துல இலவச பஸ் பாஸ் கொடுத்து சீருடைகள், புத்தகங்கள் எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்து இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகள் ஒரு மாணவருடைய படிப்பை பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் பல்வேறு கட்டங்களா பல்வேறு முயற்சிகள் செஞ்சு நம்முடைய கல்வி வளர்ச்சியை தமிழ்நாடு அரசு முன்னோக்கி செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதிமுக திமுக வேறுபாடு பார்க்காம எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் கல்விக்கான கொள்கையை வகுப்பதாகட்டும், இல்ல அதை தொடர்ந்து பல்வேறு சீர்திருத்தங்களை பண்ணி மாணவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சி கட்டாய கல்வி கொடுக்கிற திட்டமாகட்டும், இந்த எல்லா இடத்துலையும் மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற வகையில தான் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இப்போ பல்வேறு முதல் தலைமுறை பட்டதாரிகள் உருவாகி அவங்களுடைய குடும்பம் நல்லா செட்டில் ஆகி அவங்க நல்ல நிலையில இருக்காங்க. அவங்களுடைய சமூக நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து முன்னேற்றத்திலேயே இருக்கு. அதனுடைய சின்ன வெளிப்பாடு தான் இந்த ரீல்ஸ்ல வெளிப்பட்டிருக்கு. இதுல ஒரு சிலர் முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதாவது சபரி அவர்களோட அப்பாவே சபரி அவர்களை ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சிருக்காரு. ஆக ஆங்கில மிஷினரி ஸ்கூலான ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ல தான் படிச்சாரே தவிர தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சோன்னு அவர் வந்து ஆங்கிலம்லாம் பேசல கிடையாது, முன்னேற கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர் ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ல படிச்சது உண்மைதான். ஆனாலும் அவருடைய அப்பாவால முடியல அப்படின்னும் போது தன்னுடைய கல்வியை விட்டுட்டு அவருடைய குடும்ப தொழிலை தான் செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு சபரி அவர்கள் தள்ளப்பட்டிருந்தாரு. ஆக நாம என்னதான் முட்டி மோதி படிச்சாலும் சரி, இங்க இருக்கிற சமூக சூழல் அப்படிங்கிறது அவருடைய படிப்பை தடுத்து நிறுத்திருக்கு. அவரை திரும்பவும் குடும்ப தொழிலுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. ஆக அவருடைய மகன் இப்போ யூகேல படிக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சமூக அளவுல கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிற வகையில பல்வேறு செயல்பாடுகள் நடந்திருக்கு. அந்த மாற்றத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல திரும்பவும் முடித்திருத்துற வேலைக்கே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி முடித்திருத்துற தொழிலை கீழ்மையா சொல்லல. சபரி போன்றோருக்கும் அவருடைய மகன்களுக்கும் இந்த முடித்திருத்தும் தொழிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையிலே அடுத்த ஸ்டெப்பா பார்க்கப்படும். இந்த விஷயத்தை நம்ம சமூக நிலையிலிருந்து பார்த்தா தான் நமக்கே புரியும். அடுத்து இந்த வீடியோ வைரலா ஷேர் ஆகிறத பார்த்துட்டு அதிமுக தரப்புல இருந்து ஒரு வார்த்தை முன் வச்சாங்க. அது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்தை கொண்டு வந்ததே ஜெயலலிதா அவர்கள் தான். ஆனா அப்படி கொண்டு வரும்போது இங்கிலீஷ் மீடியத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதிர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக அப்ப இங்கிலீஷ் மீடியத்தை எதிர்த்தவர்கள் இப்போ இங்கிலீஷ் பேசுறத பெருமையா போட்டுக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அதிமுகவோட IT wing reply பண்ணியிருக்காங்க. ஆக இப்படியான பின்னணிகள்லாம் இருக்குது. இந்த பின்னணி தவிர்த்து பார்த்துட்டாலும் சபரி அவர்கள் இங்கிலீஷ் பேசுறதை மட்டுமே ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க கூடாது. அவங்க அடைஞ்சிருக்கிற முன்னேற்ற நிலையை தான் நம்ம கண் கொண்டு பார்க்கணும். அவர் எஜுகேஷன் முக்கியம்னு சொல்றாரு. அதே சமயம் உங்களுக்கு லண்டன் போக வாய்ப்பு கிடைச்சா நீங்க போயிருவீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது நானா போயிருவேன் அப்படின்னும் போது உங்க குடும்பம் 100 வருஷத்துக்கு மேல இந்த தொழிலை செஞ்சுட்டு வந்திருக்கு, இதை விட்டு போனா உங்களுக்கு கவலை இருக்காதா அப்படின்னு சொல்லி தான் chris lewis அவர்கள் கேட்கிறாரு. அதெல்லாம் கவலை இல்ல, நமக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும், நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சபரி அவர்கள் அதை உணர்த்திருக்காரு. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். நாம ஒரே நிலையிலே தேங்கி இருக்க கூடாது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற சூழலை உருவாக்குனது தமிழ்நாட்டுடைய கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிற பக்குவம் தான். ஆக ஒரு குடும்பமே கல்வி கற்று அவர்கள் அடுத்தடுத்த நிலைக்கு போறதுக்கான ஒரு கல்விக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சமூக பரப்பை உருவாக்குனதுல தமிழ்நாடு அரசுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கு. தமிழ்நாடு அரசுகளோட திட்டங்களுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கு. அதை தான் பாராட்டி எல்லாரும் சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க. இதே போன்ற ஒரு வீடியோ தான் கடந்த 3 வாரங்களுக்கு முன்னாடி ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுவும் இதே chris lewis அவர்கள் தான் மெரினா பீச்ல விளாக் எடுக்கிறாரு. அங்க பேல்பூரி கடையில இருந்த ஒரு கல்லூரி மாணவி லூயிஸ் அவர்கள் கிட்ட சரளமா ஆங்கிலத்துல பேசிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவும் வைரலா ஷேர் ஆகிட்டு இருந்தது. என்ன படிக்கிறீங்கன்னு கேட்கும்போது நான் பிகாம் ஜெனரல் படிச்சிட்டு இருக்கேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் தமிழ்நாட்டில் கல்வி எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்ததான் இப்போ சபரி அவர்கள் பேசுகிற வீடியோ வெளியாகி வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. சபரி அவர்கள் சொல்ற மாதிரி கல்வி தான் முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த கல்வியை மட்டும் யாரும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க படிப்பால் சமூக நிலையில உயர்ந்தவர்களோட கூற்றா இருக்கிறது. அதுக்கான பெஸ்ட் உதாரணமாக தான் தமிழ்நாடு இருக்கு.